நம்மளோட சேனலை பார்த்துட்ருக்க அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்துட்ருக்க இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னீங்கன்னா, கொடைக்கானல் அருகே ஆடலூர் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இங்கே மொத்தம் 15 ஏக்கர் நிலம் விற்பனைக்குள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 8 லட்சம். நல்லா பசுமையான நிலமாக தாங்க இருக்குது. இங்கே வந்து மிளகு காப்பி பயிரிடப்பட்டுள்ளது. இங்கே வந்து உங்களுக்கு ஒரு வீடும் மற்றும் ஃப்ரீ சர்வீஸும் கிடைக்கும். நல்ல வருமானம் வரக்கூடிய இடமா தாங்க இருக்குது. தண்ணீர் வசதி மிக அருமையாக இருக்குது. இந்த இடத்த பற்றின முழு விவரத்திற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.